வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நான் வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, சமூக நீதி அப்படிங்கிற யூடியூப் சேனலில் இது ஒரு புதிய முயற்சியாக இந்த சமூகத்தை சார்ந்த படங்களை பற்றி பேசலான்னு இருக்கேன். அதாவது மலையாளத்தில் வெளிவந்த இந்த டாமினிக் லேடிஸ் பர்ஸுங்கிற படத்தை பற்றி நான் இப்போ பேசலான்ட்டு இருக்கேன். இப்போ தான் அந்த படத்தை பார்த்து முடித்தேன். படம் வந்து அருமையான படம். கொஞ்சம் பொறுமை வேணும், இருந்தாலுமே மாபெரும் திருப்பங்கள் இருக்குது படத்தில், கடுமையான திருப்பங்கள் இருக்குது. ஒரு பர்ஸை வச்சு அந்த பர்ஸை தேடி போகையில் ஒவ்வொன்று ஒவ்வொன்று ஒவ்வொன்றா கடந்து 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 கடைசியில் மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்குது. ட்விஸ்ட்டு வந்து நான் இப்போ சொல்லிட்டேன்னா, நீங்கள் படம் ஒரு வேளை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த படம் வந்து இதாகும், பரவாயில்ல சொல்கிறேன். ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக மம்முட்டி இருக்கிறாப்புல. அப்போ இருக்கையில் ஒரு அசிஸ்டண்ட் வந்து அவர் கூட ஜாயின் பண்ணுறாப்படி. அவர் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வாடகைக்கு தங்கியிருக்கிறாப்புல. தங்கியிருக்கும்போது அங்கே இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட் ஓனர் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு திருப்பி வரையில் அங்கே ஆஸ்பத்திரியிலேருந்து ஒரு பர்ஸு கீழே கிடக்கிற பர்ஸை கொண்டு வந்து இந்த பர்ஸு யாருன்னு நிறைய இடத்துல வந்து அந்த அவங்களோட ஹவுஸ் ஓனர் வந்து விசாரிக்கிறாங்க. பட்டு பர்ஸ் யாருதுன்னு தெரியலை. இவர் வந்து இன்வெஸ்டிகேஷனில் கொஞ்சம் காமெடியெலாம் பண்ணிகிட்ருப்பா. அப்படி காமெடினா எப்படின்னா, ஒரு தெரியாத ஒருத்தவங்க ஒய்ஃபு கூட போயிட்டு அந்த ஹஸ்பண்டு இது தப்பு பண்ணிகிட்டு இருந்தா அப்படின்னா அதையெல்லாம் வந்து எடுத்து போட்டு இந்த மாதிரி அவர் ஒய்ஃபு தப்பு பொழப்ப பார்த்துக்கிறப்பாப்புல. ஆனால் பயங்கரமான ஜீனியஸ் மம்முட்டி சார் வந்து டாமினிக்குன்னு வருவாப்படி, சிஐ டாமினிக்குன்னு அடிக்கடி எல்லாத்துலேயுமே சொல்லிகிட்டு இருப்பாப்படி. அப்படி இருக்கையில் அந்த ஹவுஸ் ஓனர் வந்து அந்த பர்ஸை கொண்டு வந்து நம்ம மம்முட்டி சார் நம்மளோட ஹீரோவான டாமினிக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. டாமினிக்கிட்ட வந்து கொடுத்தோன்னையும் அந்த பர்ஸு என்ன ஏதுன்னு அது ஒரு நல்ல ஒரு லாஜிக்காக பண்ணி வச்சுருப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு அருமையான ஒரு இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணி போக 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 கடைசியில் யாருமே எதிர்பார்த்துருக்க முடியாது, அப்படிப்பட்ட ஒரு ட்விஸ்ட்டு. ஓகே நண்பர்களே, உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக போய்ட்டு பாருங்கள். டவுன்லோடு பண்ணியோ இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது அமேசான் ப்ரைம் தூக்கம் வருது நண்பர்களே. இப்போ தான் படத்தை மாற்றி முடித்தோடனே இவன் பேசினா தான் எனக்கு மனசு ஆறும்னு சொல்லியிருக்காரு, அந்த பேசிகிட்டு இருக்கேன். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம்.